பிரான்சில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் பல நுகர்வோர் பொருட்களின் விலைகள் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சோடாக்கள் மீதான வரியை தொடர்ந்து உடல்நல காரணங்கள் மற்றும் சமூக பாதுகாப்பிற்கு நிதியை திரட்டுவதற்காக சில உணவுப் பொருட்கள் மற்றும் பானங்கள் மீது புதிய வரிகள் விதிக்கப்பட உள்ளன. சீனி உள்ளடக்கப்பட்ட பானங்கள் மீதான வரியைப் போலவே செயல்படும் ஒரு புதிய வரி இனிப்புகள் மற்றும் பிஸ்கட் போன்ற அதிக சர்க்கரை உள்ளடக்கம் கொண்ட பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை இலக்காக கொண்டுள்ளது. உணவுப் பொருளில் சேர்க்கப்படும் சர்க்கரையின் அளவை பொறுத்து வரி விதிக்கப்படும். இந்த வரி பிஸ்கட் மற்றும் இனிப்பு உற்பத்தியாளர்களின் செலவை அதிகரிக்கும். இது நுகர்வோர் விலையில் பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியமற்ற உணவுகளை உட்கொள்வதை குறைக்கவும் இந்த வரியிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை உடல் பருமன் தடுப்பு திட்டங்களுக்கு நிதியளிக்கவும் பயன்படுத்துவதே இலக்காகும். மேலும் மதுபான ஆற்றல் பானங்கள் மீது இப்போது வரி விதிக்கப்பட உள்ளது. வாடி போன்ற பானங்களுக்கு வரி விதிக்கப்படும். இதன் விளைவாக இந்த பானங்களின் விலை கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த பானங்களில் உள்ள கேப்பைன் மற்றும் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் சோர்வு மற்றும் போதையின் விளைவுகளை மறைத்து அதிகப்படியான நுகர்வுக்கு வழிவகுக்கும் என பிரெஞ்சு நுகர்வோர் விவகாரங்களுக்கான இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற பல்வேறு வரிகள் காரணமாக பல உணவுப் பொருட்களின் விலைகள் அடுத்த வருடம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.